Hi friends, welcome to RS Alaparai. இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு vlogல வீட்லயே soap எப்படி செய்ய போறோம்னு பார்க்க போறோம். வாங்க அப்படியே வாங்க, இத கேமரால காட்டுங்க. பாத்தீங்கன்னா இதை நான் பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணிருக்கிறேன். பியூர் கிளிசரின் பேஸ்ட் இது. இந்த soap இது 125 ருபீஸ் நான் ஆர்டர் பண்ணேன். Because first time பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக சின்னதா ஆர்டர் பண்ணிருக்கேன். இந்த சோப்போட நேம் பாத்துக்கோங்க. இது 125 ருபீஸ் பிளிப்கார்ட்ல கிடைக்குது. இது 250 கிராம்ஸ். இது பாத்தீங்கன்னா போதி சித்தா கிளிசரின் soap பேஸ். இது soap கிடையாது மக்களே, soap பேஸ். நம்ம soap செய்ய போறோம்ல, அதுக்கு தேவையான பேஸ் இது. ஓகேவா? இது பாத்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸ் ஷேப்ல வந்திருக்கும். இது பாத்துக்கோங்க. இதை இப்போ சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணிட்டு தான் போட முடியும், முழுசா போட்டுறக்கூடாது, கட் பண்ணணும் நம்ம. இத பாருங்க, கட் பண்ணிக்கிறேன் நானு. சின்ன சின்னதா இந்த அளவாவது கட் பண்ணணும் நீங்க. அப்பதான் அந்த இதுல ஹாட் வாட்டர்ல போடும் போது இது மெல்ட் ஆகும் நல்லா. ஹாட் வாட்டர்ல டைரக்டா போடக்கூடாது, அது எப்படி போடணும்னு நான் சொல்றேன். மேல ஒரு கப் வச்சுட்டு அது மேல போடணும் இதை. அப்பதான் அந்த லிக்விட் பேஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பாயிலிங் வாட்டர் வச்சிருக்கோம் பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு தண்ணி. அந்த சமயத்துல இது மாதிரி ஒரு ட்ரேல வச்சுட்டு கியூப்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை நல்லா கட் பண்ணிட்டு இது மேல பிளேஸ் பண்ணிடணும். ஓகேவா? பண்ணிட்டு ஃபாஸ்ட்ல வச்சுக்கலாம் நம்ம.
என்ன பாப்பா உருகிடுச்சா?
இல்ல பாப்பா, இங்க பா, இது பாரு, லைட்டா மெல்ட் ஆயிட்டு இருக்குல்ல, இது மாதிரிதான் மெல்ட் ஆகும்.
ஆமா. ஓகே.
மெல்ட் ஆகணும் இன்னும் கொஞ்ச நேரம். அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க,
என்ன கையில வச்சிருக்குது?
குப்பை மேனி இலையும் வேப்பில, ஓகேவா, வேப்பிலையும் ரெண்டும் சேர்த்து லைட்டா, ரொம்ப தண்ணி எல்லாம் ஆட் பண்ணிடக்கூடாது, லைட்டா தண்ணி விட்டு அரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட மிக்ஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லது ரெண்டுமே ஸ்கின்னுக்கு. ஹோம் பேஸ் soap பண்ணும்போது நல்லா இருக்கும். சரி, நம்ம முடிச்சுட்டு கொஞ்சம் ஷாப்பிங் போகணும், போயிட்டு வந்துடலாம், திங்ஸ் வாங்கணும்.
ஓகே, கண்டிப்பா.
இப்போ மெல்ட் ஆயிருக்கு பாரு, நல்லா மெல்ட் ஆயிடுச்சு பாரு. இப்போ தெரியுதா?
ஓ, இப்ப நல்லா மெல்ட் ஆயிருச்சு இந்த கிளிசரின்.
soap பேஸ்ட் எப்படி மெல்ட் ஆயிருக்கு பாத்தியா?
இப்ப என்ன பண்ணணும் அடுத்து?
பாரு, உன் பொண்டாட்டி எவ்வளவு புத்திசாலின்னு உனக்கு வீட்லயே பண்ணி தரேன் பியூர் soap. அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷன் மக்களே, இன்னும் இதுல ஃபிராக்ரன்ஸ் போடல, வேற எதுவும் ஆட் பண்ணல நீங்க கேப்பீங்க. நான் பியூரா நேச்சுரல் ப்ராசஸ்ல பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்ப இந்த சோப்புல எதுவும் வாசனை எத்தனை வராதா?
அது வேணாம், வராது உங்களுக்கு. அப்படி வேணும்னா அமேசான்ல அந்த ஃபிராக்ரன்ஸ் லிக்விட் எல்லாம் விக்குது, அதை ஊத்திக்கலாம். விட்டமின் இ கேப்சூல் கூட ஆட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வேணும்னா. நான் சும்மா பியூரா பண்ணலான்ட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? அதுக்காக தான் டவுட் இருக்கும் உங்களுக்கு, அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். இல்ல லைட்டா இதை ஊத்திக்கோங்க. அரைச்சி வச்சிருந்தேன்ல, முதலே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, குப்பை மேனி இலையும் வேப்பிலையும் ரெண்டும் சேர்த்து ஜஸ்ட் ஒரு கலர் கலரிட்டு ஒரே ஒரு 10 செகண்ட் விட்டுருங்க. விட்டுட்டு ஆஃப் பண்றேங்க.
அடுத்து என்ன பாப்பா பண்ணணும்?
இது மாதிரி ஒரு மாதிரி அச்சு மாதிரி விற்கும், அதை வாங்கிக்கோங்க. ஆக்சுவலி இது நான் வாங்கினது இல்ல, ஃப்ரிட்ஜு வாங்கும் போது ஃப்ரீயா கொடுத்தது. ஃப்ரிட்ஜு கூட அதுல ஊத்திக்கோங்க, இது மாதிரி ஊத்திக்கோங்க.
இதுக்குன்னு ஒரு அச்சு வாங்காம ஃப்ரிட்ஜ் இதை யூஸ் பண்றீங்க.
அவ்வளவு சிக்கனமா இருக்கு என்ன உன் பொண்டாட்டி. இந்த மாதிரி ஊத்திருக்கோம். ஏன்னா நீங்க ஆற விட்டீங்கன்னா இது கட்டி போயிடும் மக்களே.
ஆமா, முதல்ல கிரீன் கலரா இருந்தது, இப்போ கலர் மாறி இருக்கு.
ஆமா, நான் லைட்டா மஞ்சள் ஆட் பண்ணேன், அது வீடியோல காட்ட மறந்துட்டேன். லைட்டா மஞ்சள் தூள் அங்க இருக்கு பாருங்க, அதான் ஆட் பண்ணேன். ரொம்ப இல்ல, ஜஸ்ட் ஒரு ஸ்பூன். ஏன்னா நீங்க ஆற விட்டீங்கன்னா அப்புறம் கட்டிடும், அதுக்காக தான் உடனே இது பண்ணிடணும். இது என் பையன் வந்து நிக்கிறான், ஜெல்லி செய்ய போறோம்னு நினைச்சிட்டாரு போல இருக்குது சாரு. ஏய் ஜெல்லி இல்லடா, சோப்புடா, சோப்பு, குளிக்கிற சோப்பு. உனக்கு ஒரு சோப்பு தரேன்.
ஒண்ணு சாப்பிடுறது இல்லடா.
சாப்பிடுறது கிடையாது, குளிக்கிற soap. சரி ஓகே, அந்த ஷேப் உண்டு. ஓகே, அவரோட ஷேப் வந்து புக் பண்ணிட்டு போயிருக்காரு சாரு.
இது எவ்வளவு நேரம் காய வைக்கணும்?
நாளைக்கு நைட்டு இப்ப ஃப்ரிட்ஜ்ல வச்சிடலாம். இப்ப ஊத்திட்டு, ஆமா ஃப்ரிட்ஜில், ஆஹா வெளில வைக்க கூடாது, ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு நாளைக்கு காலைல ரெடி ஆயிடும்.
ஓ, இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா? வெளியில வைக்கக்கூடாது. ஃப்ரீசர்லயா இல்ல normal?
Freezer freezer freezer.
Okay,
மீதி இருந்தா எதனா பவுல்ஸ் அது மாதிரி ஊத்தி வச்சிருங்க. இதோ இது மாதிரி கப்ஸ்.
பரவாயில்லையே. இதுல எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்து நம்மளே soap பண்ணி விற்கலாம் போல இருக்கு வெளில.
நெக்ஸ்ட் அதுதான் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் நம்மளுது.
மக்களே, சப்ஸ்கிரைபருங்க, soap வேணும்னா சொல்லுங்க, இயற்கையான soap நாங்களே பண்ணி தரோம்.
இயற்கையான soap, no chemical, no silicone, no paraben.
இல்லைன்னா நீங்களே இந்த வீடியோ பார்த்து பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பார்த்து பண்ணிக்கோங்க.
நாங்க முன்னாடி ஒரு வாட்டி தலைக்கு தேய்க்கிற ஆயில் ஒண்ணு செஞ்சோம் மக்களே.
அது தேய்ச்சி சீரியஸா சொல்றேன், நான் சும்மாலாம் சொல்ல, எனக்கு கொத்து கொத்தா இவ்வளவு இவ்வளவு முடி கொட்டிட்டு இருந்துச்சு. நாங்க வீட்லயே எல்லா மூலிகையும் செஞ்சு நாங்களே சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பண்ணேன்.
அதுல
அது ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணேன் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. இப்ப அதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ரெகுலரா. ஒரு நாள் யூஸ் பண்ண, அதுக்கப்புறம் மறுநாள் வெறும் ரெண்டே ரெண்டு முடி கொட்டுச்சு. எனக்கு நம்பவே முடியல, இவ்வளவு கொத்து கொட்டிட்டு இருந்துச்சு எனக்கு. அது வேணும்னாலும் ஹேர் ஆயில் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, இன்பாக்ஸ்
அந்த ஆயில் எப்படி செய்யற இந்த ப்ராசஸ் வந்து நாங்க ஃபியூச்சர் வீடியோஸ்ல போடுறோம்.
போடுறோம். சேலும் பண்ணலாம்னு இருக்கோம் நாங்க. ஆக்சுவலி அந்த ஆயில்
அது ஃபுல்லாவே ஆர்டிஃபி நேச்சுரல் தான். அது ஃபுல்லாவே பண்ணது.
நாங்க அது போடுறோம், உங்களால முடிஞ்சா நீங்க செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நாங்க ஆர்டர்ஸும் எடுத்துட்டு இருக்கோம்.
கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை எல்லாம் கோயம்பேடு மார்க்கெட்ல போய் வாங்கி
அவ்வளவு பியூருங்க. நான் உண்மை, நீங்க வெளில வாங்குனீங்கன்னா கூட அவ்வளவு பியூரா வருமான்னு தெரியல. ஒரு சொட்டு கெமிக்கல் கூட அதுல ஆட் பண்ணல. அவ்வளவு கஷ்டமான ப்ராசஸ் அது, அந்த ஹேர் ஆயில் பண்றது. ஒரு 20 நாள் அதை காய வச்சு அரைச்சு எடுத்து பண்ணோம். அது நீங்க அதை யூஸ் பண்ணிட்டு நீங்க சொல்லுங்க. ஏன்னா நாங்க சொன்னா சும்மா ஃபேக்கா சொல்றாங்க இவங்க விற்கிறதுக்காகன்னு சொல்லுவீங்க. ஜஸ்ட் ஒரு 100 ml பாட்டில் வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க. நான் அது சேல் ஆகும் போது கண்டிப்பா நாங்க வீடியோ அப்லோட் பண்றோம்.
சரி மக்களே, இப்போ இதை ஊற்றிட்டோம். ஊற்றி வச்சாச்சு அச்சில.
சின்ன சின்ன கப்ஸ்
இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கியா?
வச்சுட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு
அப்படியே அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கிறது
ஒன் செகண்ட்.
இடம் இருக்கா?
எங்க ஃப்ரிட்ஜ் எப்பவுமே ஃபுல்லா தான் இருக்கும். இருங்க, ஆனாலும் நான் உங்களுக்காக வைக்கிறேன். தேங்காய் இதெல்லாம் நேற்று எங்க அம்மா கட் பண்ணி வச்ச தேங்காய். இருங்க, என் புருஷன் ஐஸ் வாட்டரு. ஃப்ரிட்ஜில் காட்டுறது எதை காமிச்சிட்டு இருக்கீங்க நீங்க? வா,
அதெல்லாம் எடுத்துட்டு வைங்க. வச்சு அப்புறம் வச்சுக்கலாம்.
இப்ப கட் பண்ணிட்டியா?
ஏன் உள்ள தேங்காய்லாம் இருக்கு. அப்படியே தட்டோட
தட்டோடலாம் வைக்க முடியாது. பிங்க
பார்த்து
இப்பயே நல்லா மெல்ட் ஆகி வந்துச்சு. நல்லாதான் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு.
இப்போ பாருங்க மக்களே, ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர்ல வச்சுட்டோம்.
அஸ்வின் கோக்கு நினைச்சு இங்க இவ்வளோ soap, இவ்வளோ soap நான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு சொன்னா அப்புறம் தான் கட்டணும். பட் இங்க பாருங்க, இதுல மீதி சிந்தி இருந்துச்சுல்ல, அது எவ்வளவு அழகா கட்டி இருக்கு பாருங்க. இருங்க காமிக்கிறேன். லைட்டா வாட்டர் ஆட் பண்ணிட்டேன் நானு. இங்க பாருங்க மக்களே, நுரைய பாருங்க. சார் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நுரை பாத்தீங்களா? Pure soap. Hi friends, நேத்து பார்த்தோம்ல ஹோம் மேட் soap எப்படி பண்றதுன்னு. எல்லாத்தையும் ஊத்தி நான் ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரிசல்ட் மட்டும் பாருங்க எவ்வளவு அழகா வருதுன்னு. எவ்வளவு அழகா வந்திருக்கு பாத்தீங்களா? soap எப்படிங்க இருக்கு?
சூப்பரா இருக்கு. சூப்பரா வருது. அது எப்படி நேற்று அச்சில எதனா ஆயில் எதனா போட்டியா என்ன?
ஆமா, லைட்டா ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை ஊத்துருங்க. கோகோனட் ஆயில் உடம்புக்குமே நல்லது இல்ல, நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது.
அது நேற்று சொல்ல மறந்துட்டேன்.
நேற்று சொல்ல மறந்துட்டேன், சாரி. லைட்டா அப்ளை பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் இதை ஊத்துங்க.
சப்ஸ்கிரைபர்
நல்லா வருது பாருங்களேன். இது no paraben, no sulphate, chemical free soap. வெறும் குப்பைமேனி இலையும் வேப்பிலையும் வச்சு பண்ணது. நம்ம கண் கூட நம்மளே பண்ணிக்கலாம். நம்ம எதுக்கு வேஸ்டா காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறது soap? இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீ soap கண்டிப்பா ஒரு 100 ml of soap பாத்தீங்கன்னா 200 ருபீஸ் கண்டிப்பா வரும். இது நீங்க ஒரு 125 ருபீஸ் செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 இயருக்கு தேவையான சோப்பை நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். இருங்க, நான் எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு எடுத்து காமிக்கிறேன். ஒரு ஒரு ஷேப்பை ஜஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஓகே, சரி, ஓகே.
அந்த அந்த ரவுண்டை வெளில எடுத்து வச்சு வெளியில அப்படியே
இங்க பாருங்க, இது ரவுண்ட் ஷேப். ஜஸ்ட் நான் வீட்டுல இருக்க வச்சுதாங்க பண்ணிருக்கேன், கிண்ணத்தை வச்சு. நான் ஏதோ பெருசா இதுக்குலாம் நான் எதுவுமே வாங்கல. இத பாருங்க, இது இந்த வாட்டர் மில்லன் ஷேப் மாதிரி இருக்கும். சரிதா? நல்லா இருக்குல்ல? இது நீங்க 1 இயருக்கு கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சோப்லாம்.
இருங்க, அடுத்தது இது பாருங்க, மேங்கோ ஷேப்.
அப்படி மூணுத்தையும் சேர்த்து வை. எடுத்து பாருங்க மக்களே, எவ்வளவு அழகா வந்திருக்கு. பியர்ஸ் பெரிய பெரிய பிராண்டட் soap மாதிரியே இருக்கு பாருங்க.
ஜஸ்ட் என் கையில மட்டும் தேய்ச்சி காமிக்கிறேன், இதை மட்டும் பாருங்களேன். ஜஸ்ட் எவ்வளவு நுர வருதுன்னு மட்டும். அதுவும் ஒண்ணுமே இல்ல, ஜஸ்ட் வேப்பிலையும் குப்பைமேனி இலையும் தான். குப்பைமேனி ரொம்ப நல்லது ஸ்கின்னுக்கு. இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
இது ஒரிஜினல்னால இப்படிதான் இருக்கும் மக்களே. நீங்க நினைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ராடினரியா நுரெல்லாம் வராது. ஏன்னா அந்த எக்ஸ்ட்ராடினரி நுரை வர்றதே கெமிக்கல் தான்.
அப்படி வந்தா அது வந்து கெமிக்கல். ஆமா, நீங்க பெரிய பெரிய டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, நம்மளுக்கு பிரிஸ்கிரைப் பண்ற சோப்பே வந்து லைட்டா நுர வர மாதிரி தான் நம்மளுக்கு எப்பவுமே பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க.
இதுதான் ஆக்சுவல் சோப்போட நுரையே.
அது மாதிரி soap தான் இது, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆக்சுவலா இந்த நிறைய நுரை வர சோப்புலாம் மக்களை கவர்றதுக்காகவே அந்த நுரைய வர வைப்பாங்க ஆக்சுவலா கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி. ஸோ ஒரிஜினல் சோப்புனா இது இப்படிதான் இருக்கும்.
இந்த பாருங்க, இதுவுமே வருது. ஓகே, இதுக்கு மேல நுர தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நானு. ஓகே, இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Until then,
bye from RS Alaparai.